Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்திருந்த இன்ஃபர்மேஷன்லாம் அறிவிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அறிவிப்பாக இந்த மாதம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கும் பெண்களுக்கும் இந்த மூன்று முக்கிய அறிவிப்பு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக விண்ணப்பிக்க போகிறவங்களுக்கும் இந்த முக்கிய அறிவிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக ஏற்கனவே வந்து மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கின்னு வரவங்க இந்த நவம்பர் மாதத்தில் என்ன இன்ஃபர்மேஷன் புதுசாக வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத ஃபாலோ பண்ணுறதுக்கு தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். ரெகுலராக வந்து வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பார்க்கணும். ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பத்தையும் தாண்டி உங்களுக்கும் வந்து நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ரொம்ப நாள் கட்சி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மூலியமாகவும் அது மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரங்கள் மூலியமாக வந்து நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து வந்துன்னு இருக்கிறதா வந்து நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சின்னு வருது. அவங்களுக்கு பணம் வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆச்சுன்னா என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ணால் திரும்ப வந்து பணம் வந்து கிடைக்கும், இல்லை என்னென்ன ப்ராசஸால் பணம் வந்து கட் ஆகுது அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லாத ஒரு சூப்பரான கிரேஸ் பாயிண்ட், இன்ஃபர்மேட்டிவான ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மூன்று முக்கிய தகவலில் ஒரு முக்கிய தகவல் இந்த வீடியோவில் கடைசியில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக அந்த அறிவிப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து மீண்டும் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ வந்து ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண வரோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் மூலயமா நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மூணு முக்கிய தகவல் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே நிறைய பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற்றுன்னு வந்திருப்பீங்க. நிறைய பயனாளிகள் வந்து புதுசாக வந்து இணைஞ்சும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து மாதங்களாக மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வந்துன்னு இருக்கும். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த ஸ்கீமை வந்து உயர்த்துவது சம்பந்தமான ஒரு முக்கிய சில ஒரு சில அறிவிப்பும் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்குறவங்களுக்கு சம்பந்தமான ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை துணை சொன்னதை செய்து காட்டியுள்ளார் அப்படின்றது மாதிரி சாத்தியமானது எப்படி அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் மூலயமா நமக்கு ஒரு ஆர்டிக்கலில் வந்து கிடைச்சிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது பிற மக்கள் திட்டங்களை விட, அதாவது வந்து மற்ற திட்டங்களை விட மிக மிக அதிக அளவில் பயனாளிகளை கொண்ட திட்டம். அதாவது வந்து மற்ற திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பயனாளிகள், ரெண்டு லட்சம் பயனாளிகள், இல்லை ஒரு பத்து லட்சம் பயனாளிகள் மட்டுமே இருப்பாங்க.
இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக நிதி ஒதுக்கீடுகள் வந்து செயல்பட்டு வருகிற ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே தொடர்ந்து பயனாளிகள் அதிகரிப்புக்கான பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றன அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து டீட்டெயிலாக வந்து கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில், அதாவது வந்து நல்லா வந்து தெரிஞ்சுங்க, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற எலெக்ஷன் முன்னிட்டு தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வந்து வாக்குறுதிகளாக. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடத்தில் வந்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து வர உள்ள நிலையில் இந்த திட்டத்திற்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எலெக்ஷன் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த திட்டம் விரிவாக்கு சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பயனாளிகள் எடுத்து வரது சம்பந்தமாகவும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் என பலரும் பயனடையும் வகையில் இந்த திட்டம் அறிவிப்பு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏன்னா புதுசாக வந்து ரெண்டு வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டு வாங்கினவங்க இன்ன வரைக்கும் புதிய பயனாளர்கள் வந்து அப்ளை பண்ணாத வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே முகாம் மூலியமாக அப்ளை பண்ணாத தவறவிட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த அறிவிப்பு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் அளிக்கும் விதமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் வந்து இந்த திட்டத்தில் வந்து பயனாளிகளாக வந்து இணைந்து வராங்க. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் நம்ம சேனலை எக்ஸ்க்ளூசிவாக வந்து சொன்ன மாதிரி ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு லட்சத்தி ப நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இணைச்சிருந்தாங்க. தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் பயனாளிகளாக வந்து இணைஞ்சிருக்காங்க. இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் மேலும் வந்து புதிய பயனாளிகள் இணைப்பதற்கான நடவடிக்கை வந்து எடுத்துன்னு வராங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து துணை முதலமைச்சராக வந்து பொறுப்பேற்றதுக்காக அவரோட வசமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து செயல்பட்டு வருது. அவரோட இலாக்கால வந்து இந்த திட்டம் வந்து இருக்குது. அதனால் மேலும் வந்து புதிய பயனாளர்கள் இணைப்பதற்கு சம்பந்தமாக எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அதுக்கான அறிவிப்பு வரதுக்கு சம்பந்தமாக கண்டிப்பாக வந்து முக்கிய அறிவிப்பு எல்லாமே வந்து வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. இது இப்போ முக்கிய அறிவிப்பு வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள்லாம் வந்து மக்கள் தரப்புலேருந்து இந்த ஸ்கீம் சம்மந்தமாக வந்து இருந்துன்னு வருது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், துணை முதலமைச்சர் எல்லாருமே வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி மக்கள் வைத்த கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைகள் வந்து இருக்கும் நிலையில் ஒரு கோடிக்கும் அதிகமானவருக்கு மட்டும் இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடிக்கும் அதிகமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்க முடியாமல் உள்ளனர் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைச்சிருக்கு. மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்பிக்க பதிவு முகாமை மீண்டும் நடத்த வேண்டும், பொருளாதார தகுதிகள் தளர்வு செய்ய வேண்டும். அதாவது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக புதிய விண்ணப்பம் எடுத்துன்னு வரணும் அப்படின்ற கோரிக்கை வந்து அமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களையும் வந்து வச்சுன்னு வராங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தளர்வுகள், அதாவது வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் அப்ளிகேஷனில் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில க்ரைட்டீரியா வந்து இருக்கும். இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணால் நிறைய க்ரைட்டீரியா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புலேருந்து அனைத்து மகளிர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நிதி நெருக்கடி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மட்டும்தான் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த தளர்வுகள்லாம் கொடுத்துக்கிற க்ரைட்டீரியாலாம் வந்து தளர்வுகள் வந்து பண்ணணும், எல்லாருமே வந்து இந்த ஸ்கீமில் வந்து இணைக்கணும், மாதம் ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து மகளிர்கள் தரப்புலேருந்து மக்கள் தரப்புலேருந்தும் கோரிக்கையை வந்து எழுந்துன்னு வருது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த திட்டத்துக்கான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் வந்து பெற்றுள்ளது. இதே போல கோரிக்கை எழுந்திருந்தாலும் மிகப்பெரிய வரவேற்பையும் வந்து பெற்றிருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருந்தது. ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வந்து உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைத்த மகளிர்கள் கோரிக்கை, அதாவது கிடைக்காத மகளிர்கள் வந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள் அப்படின்றது வந்து நமக்கு இப்போ ரீசனாக வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கேதர் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கோரிக்கை, அதாவது வந்து கோரிக்கை வச்சவங்களோட அதோட நிறுத்தாத தங்களுடைய கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று விட்ட பிறகு தகுதி வாய்ந்த அனைத்து மகளிர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் வந்து துணை முதலமைச்சர் வந்து ஒரு சில நிகழ்ச்சியில் வந்து தெரிவிச்சு அமைச்சர்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வளர்ச்சிக்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் வந்து கூறியிருக்கார் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க வச்ச கோரிக்கையும் புதிய விண்ணப்பம் எடுத்துன்னு வரத்தும் நீக்கப்பட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு புதிய விண்ணப்பம் வர்றதுக்கான இன்ஃபர்மேஷனும் கோரிக்கை வச்சதை தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு வந்து கொண்டு சேர்த்து கண்டிப்பாக புதிய விண்ணப்பம் விரைவில் வருவதற்கான இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் டீட்டெயிலாக வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக வந்து கூறியிருக்கார் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு ரீசனாக வந்து கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆர்டிகல் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும், பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது என்பதற்காக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு கோடி பேர் பயனாளிகள் இணைக்கப்படலாம் அப்படின்றது எதிர்பார்த்த நிலையில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் வந்து இணைக்கப்பட்டிருந்தாங்க என்ற ஆரம்பத்தில் இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அரசு அறிவித்த பொருளாதார தொகுதி படி அடிப்படையில் வருகின்ற அத்தனை பேருக்கும் இணைக்க முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்றத வந்து நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண்களுக்கு வந்து ரீதியான அவங்களுடைய பொருளாதார தகுதிகளும் வந்து மேம்படுத்துறதுக்காக வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேர் வந்து அப்ளை பண்ணால் கொடுக்கணும் அப்படின்ற இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பதினாறு லட்சம் பேருக்கு வந்து கூடுதலாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக தகுதியானவர்கள் எல்லாருக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்தோடு நீங்களும் வந்து இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பம் விரைவில் வந்து வரும் பட்சத்தில் அவங்களையும் வந்து இணைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச மேக்ஸிமம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக இப்போ ரீசனாக வந்துக்கிற முக்கிய தகவல் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். கூடுதலான நிறைய கிரேஸ் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உள்ள ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். வாட்ஸ்அப் குரூப் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருந்தால் கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து பயனுள்ள தகவலாக இருந்தது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.